அனைவருக்கும் வணக்கம். வருகிற மே 5 பாட்டாளி வர்க்க ஆசான், 18ஆம் நூற்றாண்டின் மாபெரும் சிந்தனையாளர் சொல்லக்கூடிய கார்ல் மார்க்ஸ் அவர்களின் பிறந்த தினம். இந்த தினத்திலே கார்ல் மார்க்ஸ் பற்றி எல்லாரும் சமூக ஊடகங்களில் சில விஷயங்கள் பேசுவாங்க, அவரை பற்றியான வாழ்க்கை வரலாற்று சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை தாண்டி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பேச போறீங்கன்னு கேட்கலாம். பேசுறதுக்கு இருக்கு, வாங்க போகலாம். யார் இந்த கார்ல் மார்க்ஸ்? 18ஆம் நூற்றாண்டின் ஆகச்சிறந்த சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் அவர் நடைமுறைவாதியும் கூட அப்படின்றத நாம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த கார்ல் மார்க்ஸ் சுருக்கமாக சொன்னோம்னா சமூகத்தோட ஒரு விஞ்ஞானி. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் என்ன மாதிரியான உற்பத்தி முறையில் இருக்குது, இது என்ன மாதிரியான உற்பத்தி முறைக்கு மாற வேண்டி இருக்குதுன்றத ஒரு சயின்டிபிக்காக சொன்ன ஒரு ஆசான் தான் கார்ல் மார்க்ஸ் அவர்கள். யார் இந்த கார்ல் மார்க்ஸ்? 1818 ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ரைன் நகரத்தில் பிறந்தவர் தான் கார்ல் மார்க்ஸ். யூத குடும்பத்தை சார்ந்தவர். அவரோட அப்பா ஒரு வக்கீல். இதுதான் அவரோட குடும்பத்தோட பின்புலம். இவரோட சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1830களில், அதாவது 12 வயசு சிறுவனா இருக்கக்கூடிய அந்த கார்ல் மார்க்ஸ் என்ன செஞ்சார் தெரியுங்களா? நம்ம ஊர்ல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய ஸ்கூல் படிக்கும்போது கட்டுரை எழுதி நீ என்னவா ஃபியூச்சர்ல ஆக போற இப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. அப்படி வந்து மார்க்ஸிடமும் கேள்வி அந்த கேட்டப்பட்டது. அதுக்கான அந்த கட்டுரையில அவர் எழுதின ஒரு 4 வரி மிகப்பெரிய ஒரு வியப்பை உருவாக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். என்னன்னா அந்த 4 வரியும் அப்படியே படிச்சு காட்டுறோம் உங்க மத்தியில. அதாவது மனிதன் தனக்காக மட்டும் உழைத்தால் அவன் புகழ்பெற்ற விஞ்ஞானியாகவோ மாபெரும் ஞானியாகவோ தலை சிறந்த கவிஞனாகவோ ஆகக்கூடும். ஆனால் அவன் என்றுமே உண்மையிலே நிறைவான மகத்தான மனுஷனாகவே ஆக முடியாது அப்படின்னு தான் சொல்றாரு. அதாவது நீ உண்மையிலே மனுஷனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக, உனக்காக இல்லாம மற்றவங்களுக்காக வாழு அப்படின்ற ஒரு சிந்தனை 12 வயசு சிறுவனுக்கு அன்னைக்கே வந்திருக்குது. இதைதான் மார்க்ஸோட இந்த சிறு வயது ஒரு சுவாரஸ்யமா இருக்கக்கூடிய விஷயம். இது மட்டும் இல்லை, இன்னும் பின்னாடி சில விஷயங்களும் நம்ம பார்க்க போறோம். அப்போ இப்பேற்பட்ட மார்க்ஸ் காலேஜ் போறப்ப எப்படி இருந்தார் மனுஷன்? இன்னைக்கு இருக்க மாதிரி யூத்து ஜாலியா இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லை. அவர் மிகப்பெரிய அந்த ஜெர்மனோட சூழலே எப்படி இருக்கும்னா தத்துவங்களை பயில்றக்கூடிய ஒரு விஷயங்கள், அதாவது உட்கார்ந்துக்கிட்டு அவங்க பாட்டுன்னு வாதிப்பாங்க தத்துவங்களை, அவங்க பாட்டுன்னு முன்னுக்கு புரட்டியும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு தத்துவத்தை வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, உந்து சரியா எந்த சரியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து கார்ல் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு, தத்துவம், சட்டம், நாடகம், கவிதை இது எல்லா துறைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலிஸ்டா இருந்தாரு. அதுல அவர் குறிப்பா 1837 இந்த தத்துவார்த்த துறையை வந்து அவர் வந்து தேர்ந்தெடுத்தாரு. இந்த தத்துவார்த்த துறையில ஹெகல் கிட்ட தான் போய் பார்த்தீங்கன்னா அதோட ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சாரு. அப்படி ஹெகல் கிட்ட உள்ள போகும்போது அவருக்குள்ள நிறைய சந்தேகங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. ஹெகல் கருத்து சரிதானா, எல்லாத்தையும் சரியா விளக்குறாரு. ஆனா அவரோட கருத்து எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சார ஒரு அவநம்பிக்கை உருவாக்குற மாதிரி இருக்குது. அப்போ அது சரியான ஒரு தீர்வு சொல்லணும்னா அவர் அப்படின்ற ஒரு கருத்து அவருக்குள்ள வருது. அதுக்காக என்ன செய்யறாருன்னா ஒரு PhD doctor பட்டம் வாங்குறதுக்காக இன்னும் அதுக்குள்ள ஆராய்ச்சியை தொடங்குறாரு. அவர் போன இடம் வந்து பாத்தீங்கன்னா பண்டைய அந்த கிரேக்க தத்துவத்து வரைக்கும் உள்ள போறாரு. குறிப்பா அவர் எடுத்துக்கிட்ட ரெண்டு தலைவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா டெமாக்ரிட்டிஸ், எபிகுரஸ். இந்த ரெண்டு தலைவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ஞ்சி அந்த ஒரு டாக்டர் பட்டம், PhD பட்டம்ன்றது வந்து ஆரம்பிக்கிறாரு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா எகல் குட்ட உள்ள போன அவரு ஒரு விஷயங்களை வந்து ஒரு இயக்கவியல் சார்ந்த அந்த கருத்துக்களை அவர்கிட்ட வர ஆரம்பிக்குது. அதனோட வந்து பாத்தீங்கன்னா பேரலா இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, ஃபயர் பாக்குன்ற ஒரு தத்துவ ஞானி, அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் முதல்வாதின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அவர்கிட்டயும் சில விஷயங்களும் வந்து எடுத்து ஆரம்பிக்கிறார். இதுதான் மார்க்ஸ் எடுத்துக்கூடிய அந்த இயக்கவியல் பொருள் முதல்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் மார்க்ஸ் தத்துவத்துக்கான ஒரு அடிப்படை. இப்போ இந்த ஃபயர் பாக் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் அந்த பல்கலைக்கழகத்துல ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் கடல் மறுப்பு கொள்கை இருந்ததால சில விஷயங்கள் வந்து அந்த பல்கலைக்கழகம் அவர் வேலையை விட்டு துரத்தி ஆரம்பிச்சது. பின்னால வந்து ஏங்கல்ஸ் கூட சொல்லுவார், சரிங்களா, அந்த எகல் அதாவது இடது சாரி சிந்தனை கொண்ட அந்த எகல்வாதிகள்லாம் பின்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் பாக் வாதிகளா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கல்ஸ் கூட சொல்லுவாரு மார்க்ஸை பத்தி சொல்ற இடத்துல. அப்படி வந்து பாத்தீங்கன்னா இவர் படிச்ச அந்த தத்துவங்கள்லாம் நடைமுறையோட இதை வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பினாரு. அந்த அடிப்படையில் தான் பொருள் முதல்வாதத்தை, ஃபயர் பாக் இருக்கக்கூடிய அந்த பொருள் முதல்வாதத்தை எடுத்துக்கிட்டாரு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாருன்னா ஜஸ்ட் லைக் that அவங்க சொன்னதை வந்து வளர்த்து எடுத்துக்கிட்டாரு அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. அப்படி வந்து இந்த தத்துவத்தை ஒரு நடைமுறையோட இணைக்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து மார்க்ஸ் வந்து மேற்கொண்டார். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவர் மிகப்பெரிய தத்துவ ஞானி அப்படின்றதெல்லாம் அந்த கட்டத்தோடு நிற்பாங்க. ஆனா அவர் எப்பேற்பட்ட ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸா இருந்தாரு, ஒரு நடைமுறைவாதியா இருந்தாருன்றது தான் நம்ம அடுத்தது வந்து பார்க்க போறோம். அந்த அடிப்படையில இந்த அரசியலோட இந்த தத்துவத்தை இணைக்க வந்து முயன்று ஆரம்பிச்சாரு. அதற்கு கருவியா அவர் பயன்படுத்தின விஷயம்தான் பத்திரிகை எழுத்து துறை. அதை வந்து மார்க்ஸ் வந்து தேர்வு செய்கிறாரு. அப்படி 1842 ரைன்ல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து துவங்குறாரு. அதுக்கான ஆசிரியராகவும் மாறுறாரு. கிட்டத்தட்ட அந்த பத்திரிகையில சமூகம் சார்ந்த விஷயங்களை, அதுவும் ஆளு வர்க்கத்தை அம்பலப்படுத்தல, சமரசமின்றி அம்பலப்படுத்த ஒரு விஷயங்களை வந்து அவர் செய்யறாரு. அது சும்மா விடுவானா அங்க இருக்கக்கூடிய ஆளு வர்க்கங்கள்? உடனே என்ன செய்யறாருன்னா 1843 அந்த பத்திரிகை வந்து தடை செய்ய ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இதுக்கு இடையில தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்னி மார்க்ஸோட அந்த காதல்ன்றது ஏற்படுது.
இந்த இவர்கள் திருமணம் நடைபெற்று இவங்க என்ன செய்யறாங்கன்னா அடுத்த கட்டமா பிரான்ஸுக்கு வந்து போறாங்க. பாரிஸ், பிரான்ஸோட தலைநகரம் இருக்கக்கூடிய பாரிஸ்க்கு வந்து போறாங்க. இந்த நகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்போக்கா இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அகதிக்கு ஒரு புகலிடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப யாரெல்லாம் தத்துவ அந்த விஞ்ஞான கருத்துக்கள், புரட்சி கருத்துக்கள் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கான ஒரு பிறப்பிடமாகவும் ஒரு புகலிடமாகவும் தான் அன்னைக்கு வந்து பாரிஸ்ன்றது வந்து விளங்குகிறது. அப்படி அந்த நகரத்துக்கு போன மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த சோசியலிச கருத்துக்கள்லாம் பாக்குறாரு. அது வியப்பா அவருக்குள்ள ஒரு விஷயங்கள் ஏற்படுது. அதுல வந்து மார்க்ஸ் அவங்க கருத்துல இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வேறுபடுறாரு அப்படின்னா, இவங்க எல்லாமே முதலாளி வர்க்கத்தோட ஒரு கருணை இல்ல தாராளவாதத்தை எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஆனா பாட்டாளி வர்க்கம் உண்மையிலே ஒரு புரட்சிக்கான ஒரு வர்க்கமா இருக்குது, இது அடுத்த கட்ட ஒரு தலைமைக்கு நகரும் அப்படின்றத மார்க்ஸ் வந்து ஆழமா நம்புறாரு. அதனாலதான் மார்க்ஸ் ஒரு கட்டத்துல என்ன செய்யறாருன்னா பாட்டாளி வர்க்க பக்கத்துக்கு அவர் அந்த பக்கத்துல வந்து நிக்க ஆரம்பிக்கிறார். அதனோட தான் அவரோட கருத்துக்கள் நூல் வடிவிலும் கட்டுரை வடிவிலும் வந்தது. அப்படிதான் 1843ல எகல் பத்தியான அந்த சட்ட தத்துவ ஞான விமர்சனம் அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் மதம் சார்ந்த விஷயங்கள் கேள்வி எழுப்புவதமா யூத கேள்வி குறித்து 1843ல எழுத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் மில் பற்றிய குறிப்புகள் 1844கள் எழுதுறாரு. அதே 1844கள்ல பொருளாதாரம் மற்றும் தத்துவ அந்த கையெழுத்து பிரதிகள் சொல்லிட்டு சில கட்டுரைகள் வந்து வெளியிட ஆரம்பிக்கிறாரு. 1845ல ஃபயர்பாக் பற்றியான ஆய்வு அறிக்கைகள், அப்படி வந்து எகல்ல தொடங்கியது ஃபயர்பாக் வரைக்கும் இந்த ஆய்வுரைகள் எல்லாம் வந்து அவர் மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாரு. அப்படிதான் 1845-46கள்ல ஜெர்மன் சித்தாந்தம் அப்படின்ற ஒரு நூல்களும் வெளியிட ஆரம்பிக்கிறார். இந்த 45 வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நான் சொன்ன இந்த நூல்கள்லாம் வெளியிடுறாரு. இதுல இருந்து இவர் ஒரு ஆபத்தான புரட்சியாளர் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு ஆளு வர்க்கங்கள் அவர் மீதான குறியை வந்து வைக்கப்படுது. அதுக்கப்புறம் அது என்ன செய்யறாருன்னா 1845-47 2 வருஷம் பெல்ஜியம் அப்படின்ற அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய பிரஸ்லஸ் நகரத்துக்கு வந்து அவர் போக ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துலதான் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நூல் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா அன்னைக்கு இருந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வறுமையில வந்து வாடிக்கிட்டு இருந்தது. அப்ப அந்த வறுமை பத்தியான ஒரு தத்துவத்தை வந்து புரூட்டோன்ற வந்து ஒரு விஷயத்த சிலாகிச்சு எழுதுறாரு. அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற விதமா மார்க்ஸ் என்ன எழுதுறாருன்னா, ஒரு தத்துவமே இங்க வறுமையா இருக்கிற அந்த நிலைமையில சுட்டிக்காட்டு ஒரு அழகான ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மாற்றா எழுதுவாரு. அது ஒரு பிரசித்தி பெற்ற நூலா மார்க்ஸ் வந்து கருதப்படுது. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் 1847ல கூலி ஒழிப்பு மூலதனம், ஒரு முதலாளித்துவத்தை பத்தியான அந்த சமூகத்தை வரையறையை பத்தி அழகா வந்து அதுல வந்து எடுத்துரைக்கிறாரு. இப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூல்கள் கட்டுரைகள் எழுதின ஒரு மார்க்ஸ் அடுத்த கட்டமா அந்த நடைமுறையில இன்னும் ஒரு தீர்க்கமா இறங்குறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1847 அந்த காலகட்டத்தில் தான். அங்க வந்து பாத்தீங்கன்னா நியாயம் கோருவோர் சங்கம், அதாவது ஜெர்மனியிலிருந்து பல ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய போறாங்க இல்லையா, அந்த தொழிலாளிகள்லாம் அவங்களோட நலனு காக்கிறதுக்காக சங்கங்களை உருவாக்குறாங்க. அந்த சங்கங்கள் பிற்காலத்துல என்னவா மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோசியலிச கருத்துக்கள் அடங்கிய ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தை தாங்கிய ஒரு கருத்துக்களா வந்து மாறி அதுக்கான ஒரு சங்கமா அது வந்து மாறுது. இந்த சங்கத்துக்கான ஒரு மாநாடு வந்து லண்டன்ல நடக்குது 1847. இதுல வந்து முதல் மாநாட்டுல வந்து மார்க்ஸ் கலந்துக்கல, ஏங்கல்ஸ் தான் போறாரு. இந்த ரெண்டாவது மாநாட்டுல மார்க்ஸ் போகும்போது அங்க முன்வைக்கப்படுற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அறிக்கை தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை. எல்லோரும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு நூல் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை. இது உள்ள இருக்கக்கூடிய சாராம்சம் என்ன அப்படின்னா, முதலாளி வர்க்கத்துக்கும் பாட்டாளி வர்க்கத்துக்குமான அந்த வர்க்க போராட்டத்தை பற்றியான தத்துவங்கள் அதில் வந்து உள்ள கொட்டி கிடக்குது. அதுக்கடுத்துதான் கம்யூனிஸ்டுகளும் மற்றவங்களுக்குமான வித்தியாசம் என்னவா இருக்குது, அன்னைக்கு இருந்த இருக்கக்கூடிய சோசியலிச கருத்துக்கள் கம்யூனிஸ்ட் கருத்துக்கள் போலியானதா இருந்ததெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையில வந்து சுட்டி காட்டுறாரு. இதுக்கான அந்த நியாயம் கூறுவோர் சங்கம் பொது உடைமை சங்கமா மாறுது. அதுக்கான கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை முன்வைக்கிறாரு. இது இப்போ வந்து பாத்தீங்கன்னா புரட்சிகருக்கான அந்த தத்துவம் அதுக்கான நடைமுறை அப்படின்ற ரெண்டும் சேர்ந்து வர ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா 1848கள்ல ஐரோப்பா நாடுகள் முழுக்கம் நிலப்பிரபுத்துவத்துக்கு எதிரான ஒரு போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிக்குது. ஒரு முதலாளித்துவ சிந்தனை கொண்ட, அதாவது சமத்துவம், சகோதரத்துவம், சரிங்களா, இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து வளர ஆரம்பிக்குது. இந்த 1848 ஒரு பக்கம் பாரிஸ்ல, இன்னொரு பக்கம் ஜெர்மனில, இப்படி எங்கும் போராட்டம் நடக்குது. இதுல மார்க்சும் வந்து பங்கேற்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா 1850 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 70, இந்த 20 வருஷங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பா நாடுகள் முழுக்க ஒரு ஜனநாயக இயக்கங்கள் வந்து நிறைய வந்து வளர ஆரம்பிக்குது. இதை ஒட்டியான ஒரு கட்டுரை நூல்கள் வந்து நிறைய வந்து மார்க்சும் எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா 1852 லூயி போனபர்ட்டின் 18ஆம் புரூமேர் அப்படின்னு ஒரு, அதுவும் இன்னொரு புகழ்பெற்ற ஒரு நூல், அதையும் கட்டாயம் நாம் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கடுத்து 1859 அரசியல் பொருளாதார விமர்சனத்துக்கு ஒரு பங்களிப்பு. இதுவும் மிக மிக, அதாவது மூலதனம் நூலை யாரெல்லாம் கற்க விரும்புறீங்களோ அதுக்கு முந்தைய ஒரு விஷயமா பார்க்கக்கூடிய ஒரு நூல் தான் இதுன்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த கட்டமா என்ன செய்யறாருன்னா 1861 அமெரிக்க உள்நாட்டு போர் ஏங்கல்ஸோட சேர்ந்து இந்த எழுதுறாரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த உள்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு போராட்டம் நடக்குது, அதை எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டாளி வர்க்கத்துக்கும் முதலாளி வர்க்கத்துக்குமான ஒரு கண்ணோட்டத்துல அதை பார்க்கறதுன்றதை பத்தியான ஒரு நூல் அதை வந்து எழுதுறாரு. அதுக்கடுத்து 1862 உபரி மதிப்பின் கோட்பாடுகள் பற்றியான விஷயங்கள், முதலாளித்துவ அக்குவேரா ஆணுவேரா அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து அதுல வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. இதை இவ்வளவு நூல்கள் எழுதுற அவரு ஒரு கட்டத்துல என்ன செய்யறாருன்னா, எங்கேயோ ஒரு லண்டன்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு நியாயம் கோருவோர் சங்கம் ஒரு பொது உடைமையை ஆக்கிட்டோம் அப்படின்னு அப்படியே நிக்கல அவர். அதுக்கடுத்துதான் என்ன செய்யறாரு, ஐரோப்பால இருக்கக்கூடிய இந்த சோசியலிச கம்யூனிச கருத்துக்கள் வச்சுட்டு இருக்கிற இயக்கங்கள் கட்சிகள் எல்லாமே ஒருங்கிணைக்கிறார். அப்படிதான் 1864கள்ல ஒரு சர்வதேச தொழிலாளர் சங்கம், அதுதான் முதல் அகிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த முதல் அகிலம் மார்க்சால் தோற்றுவிக்கப்பட்டது. பல்வேறு நாடுகள் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை அழைச்சி இவரோட அரசியல் கருத்துக்களையும் திட்டங்களையும் வந்து முன்வைக்கிறாரு. இது வந்து மார்க்ஸோட அடுத்த கட்டம், நடைமுறைக்கான இன்னொரு கட்டம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஒரு தத்துவ ஞானத்தை பயின்ற அவரு அது அரசியல் கத்துக்கிட்டு அதை நடைமுறையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டாளி வர்க்க பின்புலமா நின்று ஒரு புரட்சிக்கான ஒரு வேரை வந்து அவர் வந்து அங்க நட ஆரம்பிக்கிறாரு. இதனோட அடுத்த கட்டம் தான் என்ன ஆரம்பிக்கிறாருன்னா 1865கள்ல கூலி விலை லாபம்ன்ற இன்னொரு நூல் வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் அது மூலதனம்ன்றத முதல் பார்ட் வந்து ஆரம்பிக்கிறார். இவரோட வாழ்க்கையினோட கிட்டத்தட்ட அவரோட நூல்கள் நிறைய நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். ஏன்னா மார்க்ஸ் எழுதின நூல்கள் அதிகமா என்னன்னாலும் அவர் எழுதின ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்தாய்ப்பா இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூல்கள், சரிங்களா? அப்படி மூலதனம் ஆரம்பிச்ச அந்த நூல்கள்ல கிட்டத்தட்ட முதலாளித்துவத்தோட ஒட்டு மொத்தமா ஒரு அக்கு வேற ஆணி வேற அதனோட பார்ட்ஸ் மொத்தமா அவர் பிரிச்சு மேய்ஞ்சிட்டார் அப்படின்றதான் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து 1871ல பாரிஸ் கம்யூன், 71 72கள்ல பாரிஸ்ல ஒரு பாட்டாளி வர்க்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர ஆரம்பிக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்சிய கண்ணோட்டத்துல வந்து மார்க்ஸ் எழுதுறாரு. அதாவது பிரான்ஸ் உள்நாட்டு போர் அப்படின்ற நூல்ல இதுல பாரிஸ் கம்யூன்ல கிடைச்ச படிப்பினைகளா வந்து சில விஷயங்கள் வந்து அவர் சொல்றாரு. இதை வந்து கட்டாயம் படிக்க வேண்டிய நூல். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு பாட்டாளி வர்க்கம் இன்னைக்கு அரசு பத்தி என்ன மாதிரியான கண்ணோட்டத்தை உருவாக்கணும், புரட்சி பத்தியான என்ன மாதிரியான கண்ணோட்டத்தை உருவாக்கணும், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷங்களுக்கு முன்னாடியே மார்க்ஸ் வந்து அழகா சொல்லிட்டு போயிருக்கிறார். இல்ல? இப்படி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு பாட்டாளி வர்க்கம் முதல் புரட்சி மார்க்ஸ் காலகட்டத்திலே வந்து அவர் கண்முன்ன பார்த்தாரு. அது தோல்வியில் முடிஞ்சாலும் இதுதான் இன்னைக்கு பாட்டாளி வர்க்கத்துக்குமான ஒரு ஒளிக்கீற்று அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி வந்து பாத்தீங்கன்னா மார்க்ஸ் இன்னைக்கு வந்து அகிலத்துக்கான ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு இந்த மூலதனம், அதாவது முதலாளித்துவத்தோட அந்த மூலதனத்தை இருக்கக்கூடிய ஜெர்மன்ல வந்து இதை வந்து அதிகமா பரப்ப ஆரம்பிக்கிறாரு. இதை செஞ்சிட்டு இருக்கும் போதே அவருக்கு என்ன ஆகுதுன்னா உடல்நிலைன்றது வந்து மிகவும் மோசமான கண்டிஷன் போது இருந்தாலும் மார்க்ஸ் விடல. கிட்டத்தட்ட 1875ல ஜெர்மன்ல இருக்கக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை எதிர்த்து, அதாவது கோத்தான்ற ஒரு வேலை திட்டம் முன்வைக்கிறாங்க. சமுதாயம் அடுத்த கட்டமா வரணும்னா கோத்தா வேலை திட்டம்னு சொல்லிட்டு அதுக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை வந்து வச்சு எழுதுறாரு. 1880 உடல்நிலை சரியில்லைனாலும் இது எழுதுறாரு. அதுக்கடுத்தது 1883 வாக்னர் பற்றிய குறிப்புகள் சொல்லிட்டு எழுதுறாரு. அதுக்கடுத்துதான் இது கடைசி குறிப்பா இதெல்லாம் வருது ஆரம்பிக்குது. இதுக்கு மேல அவரால் முடியல. இருந்தாலும் அவர் என்ன செய்யறாருன்னா, வீடுகள் இருக்கும்போதே பல ஏராளமான கட்டுரை நூல்களை உட்கார்ந்து, அதுதான் சொல்லுவாங்க, அது லண்டன்ல போயிட்டு உட்கார்ந்துன்னா நூலகத்துக்கு போயிட்டா காலையில போயிட்டாருன்னா நைட்டு வரைக்கும் அந்த நூலகத்திலேயே உள்ள இருப்பாரு அப்படின்னு சொல்லி இப்படி பல்வேறு நூல்கள் படிச்சாரு. அடுத்த கட்டமா இவ்வளோ அதாவது இவ்வளோ உடல் நோய் அவதி உற்றாலும் அவர் பிற மொழிகள் கற்க ஆரம்பிச்சார். கடைசி காலகட்டத்துல ரஷ்ய மொழிகள்லாம் பயில ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி கடைசி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் உயிருக்கு போராடுன்ற அந்த சூழ்நிலை வருது. இன்னொரு பக்கம் பொருளாதார பிரச்சனை, இன்னொரு பக்கம் வந்து குழந்தைகள் இருக்கிறது. இப்படிதான் மார்க்ஸ் அவரோட சூழலே இருந்தது. ஆனாலும் இதெல்லாம் தளராத மார்க்ஸ் என்ன செய்யறாருன்னா, ஆக பெரும்பான்மையா இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்காக, தன்னோட அந்த பாட்டாளி வர்க்க நலனுக்காக அவரோட அந்த எழுத்தாற்றல்ன்றது வந்து நிற்கவே இல்லை, படிப்பாற்றல்ன்றது வந்து நிற்கவே இல்லை. தொடர்ச்சியா அடுத்தடுத்த கட்டமா போயிட்டே இருக்குது. 1881 அவரோட மனைவி ஜென்னி இறக்குறாங்க. அடுத்த 2 வருஷத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 14 1883 மார்ச் 14 நாற்காலியில் அமர்ந்தபடியே மார்க்ஸ் வந்து இறக்குறாரு. ஏன்னா அதில் தான் எழுதுறாரு, அதில் தான் படிக்கிறாரு. அந்த நாற்காலியிலேயே மார்க்ஸ் வந்து இறக்குறாரு. கிட்டத்தட்ட லண்டன் ஹைகேட்ல தான் மார்க்ஸோட அந்த சமாதின்றது இருக்குது. அதனோட தான் அவரோட ஜென்னியோட, மார்க்ஸோட ஒய்ஃப், அவங்களோட ஜென்னியோட கல்லறை இரண்டுமே அந்த இடத்துல தான் இருக்குது. இதுதான் அவரோட வாழ்க்கை வரலாற்று சுருக்கம். இதுல இருந்து இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் என்ன எடுத்துக்க போறோம்? அதாவது இன்னைக்கு நாம் நிறைய படிக்கிறோம், ஏ வரைக்கும் இன்னைக்கு தொழில்நுட்பம் வளருது. இருந்தாலும் மார்க்ஸோட அந்த 12 வயசுல சொன்னார் இல்லையா ஒரு விஷயம், நாம யாருக்காக வாழ போறோம், அதை நீங்க எடுத்து மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. நீ உண்மையான மனுஷனா இருக்கணும் அப்படின்னா நீ மத்தவனுக்காக, இந்த சமுதாயத்துக்காக இருக்கணும் உண்மையான மனுஷன் சொன்னார் இல்லையா அந்த 12 வயசு பையன். அதான் நாம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்போ இந்த மே 5 அந்த மார்க்ஸ் சொன்ன அந்த சிறுவன் சொன்ன அந்த கருத்து ஒவ்வொரு இளைஞர்களும் ஒரு பற்றா எடுத்துக்கணும். அப்போதான் நாம் பகத்சிங் போன்ற ஒரு வாரிசுகளை இங்க உருவாக்க முடியும். அப்போதான் இந்த சமூக சிந்தனையால் கொண்ட ஒரு வாரிசுகளா நாம் உருவாகணும்னு சொல்லி சொல்றோம். அப்படி இந்த மே 5 மார்க்ஸோட இந்த பிறந்த தினத்தில் இப்படியாப்பட்ட உறுதிமொழியோட ஏற்றுக்கிட்டு இந்த வீடியோவை இந்த வரைக்கும் பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.